ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 33. இடைச்சுரப் பத்து. பொருள் தேட செல்லும் தலைவன் தன் காதலியின் மாண்பினை இடைவழியில் நினைக்கிறான். ஐங்குறுநூறு பாடல் 321. உலருதலை பருந்தின் உளிவாய்ப் பேடை. அலறுதலை ஓமை அம்கவட் டேறிப். புலம்புகொள விளிக்கும் நிலம்காய் கானத்து. மொழிபெயர் பன்மலை இறப்பினும். ஒழிதல் செல்லாது ஒண்டொடி குணனே. 321. பிரிந்து செல்லும் தலைவன் நடுவழியில் தலைவியின் குணத்தை எண்ணிப் போற்றுகிறான். தலைமயிர் விரிந்திருக்கும் பருந்து. உளி போன்ற வாயினை உடையது அதன் பேடை. விரிந்த தலையை உடைய ஓமை மரக்கிளையில் இருந்து கொண்டு தன் ஆண் பருந்தை அழைத்து புலம்பும். நிலம் காய்ந்து கிடக்கும். வேற்றுமொழி பேசும் நாட்டிலுள்ள மலை. இந்த வழியில் செல்லும் போதும் என் காதலியின் குணம் என் நினைவை துளைக்கிறதே. ஐங்குறுநூறு பாடல் 322. நெடுங்கழை முனிய வேனில் நீடிக். கடுங்கதிர் ஞாயிறு கல்பகத் தெறுதலின். வெய்ய வாயினை முன்னே இனிய. உண்ணுதல் அரிவையை யுள்ளு தொறும். தண்ணிய வாயின சுருட்டிடை யாரே. 322. செல்லும் வழியில் தலைவன் நினைக்கிறான். உயர்ந்த மூங்கில் காயும்படியான கோடைக்காலம். கல் வெடிக்கும்படி வெயில் காய்கிறது. இப்படிப்பட்ட வெயில். இந்த வெயிலிலும் என் உள்ளம் என் ஒளிமுக அரிவையைப் பற்றிய நினைவு வருகிறதே. அதனால் காடே குளு குளு எனத் தோன்றுகிறதே. ஐங்குறுநூறு பாடல் 323. வள்ளையிற்றுச் செந்நாய் வயவுறு பிணவிற்குக். கள்ளியங் கடத்தினை கேழல் பார்க்கும். வெஞ்சுரக் கவலை நீந்தி. வந்த நெஞ்சம் நீ நயந்தோள் பண்பே. 323. தலைவன் எண்ணம் படர்கிறது. வளைந்த பல்லை உடையது செந்நாய். அதன் பெண்ணாய் கருவுற்றிருக்கும் நிலையில் வயா ஆசையால் வருந்துகிறது. அதற்காக ஆண்நாய் கள்ளி காட்டு வழியில் காட்டுப் பன்றியை தேடிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கொடிய பாலைநிலக் காட்டு வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். இப்போதும் என்னவளின் நற்குணம் என் நினைவுக்கு வருகிறது.
ஐங்குறுநூறு பாடல் 324. எரிகவர்ந் துண்ட என்றூண் நீளிடைச் சிறிதுகண் படுப்பினும் காண்குவென் மன்று. நள்ளென் கங்குல் நளிமுனை நெடுநகர் வேங்கை வென்ற சுணங்கின் தம்பாய் கூந்தல் மாரியோளே. 324. மீண்ட தலைவன் தோழியிடம் சொல்கிறான். கோடை காலத்தில் தீப்பற்றி எரிந்த காட்டு வழியில் சிறிது நேரம் கண் உறங்கினாலும் நள்ளிரவில் குளுமையான வளமணியில் என்னவளோடு நான் இருப்பது போன்ற நினைவுதான் வந்தது. வேங்கை பூக்கொடி கிடப்பது போன்ற சுணங்கினை உடைய மேனியள். தேன் பாயும் கூந்தலை உடையவள். மாமை நிறம் கொண்டவள். இவள் நினைவுதான். ஐங்குறுநூறு பாடல் 325. வேனில் அரையத்து இலையொலி வெரீஇப் போகில் புகாவுண்ணாது பிறிதுபுலம் படரும். வெம்பலை அருஞ்சுரம் நலியாது எம்வெம் காதலி பண்புதுணை பெற்றே. 325. மீண்டவன் தோழியிடம் சொல்கிறான். வேனில் காலம். அரை மரத்தின் இலைகள் ஒலிக்கும். அந்த ஒலியைக் கேட்டு பயந்து போகில் என்னும் பறவை உணவு உண்ணாமல் வேறு இடத்துக்கு செல்லும். வெயிலின் வெப்ப அலை வீசும் வழி. இப்படிப்பட்ட வழியில் நான் சென்றாலும் விருப்பம் மிக்க என் காதலியின் துணை இருந்தது. எனக்கென்ன குறை? ஐங்குறுநூறு பாடல் 326. அழலவிர் நன்தலை நிழலிடம் பெறாது. மடமான் அமபினை மறியொடு திரங்கு. நீர்மருங்கு அறுத்த நிரம்பா ஏவின் இன்னா மன்ற சுரமே. இனிய மறையான் உழிந்தோள் பண்பே. 326. வழியில் வெயிலின் கொடுமையை நினைத்து தலைவன் சொல்கிறான். தீ பறக்கும் நிலப்பரப்பு. நிழலே இல்லாத நிலப்பரப்பு. ஆண்மானும் பெண்மானும் குட்டியோடு வாடும் இடம். தண்ணீரே இல்லாத வழி. இது கொடுமையான பாலை நில வழி. இங்கு நினைவுக்கு வருகிறது. நான் விட்டுவிட்டு வந்தேனே அவள் பண்பு இனிமையானது. ஐங்குறுநூறு பாடல் 327. பொறிவரித் தடக்கை வேதல் அஞ்சிச் சிறுகண் யானை நிலந்தொடல் செல்வா. வெயின்முளி சோலைய வேயர் சுரனே. அன்ன ஆர் இடை யானும் தன்மை செய்த தகையோன் பண்பே. 327. வழியில் தலைவன் தலைவியை நினைக்கிறான். வரி வரியான கோடுகளை உடையது யானையின் வலிமை மிக்க கை. நிலத்தை தொட்டால் வெந்துவிடும் என்று அஞ்சி யானை நிலத்தை தொடுவதில்லை. இப்படிப்பட்ட வெயில் காயும் உலர்ந்து கிடக்கும் சோலை அது. மூங்கில் உயர்ந்திருக்கும் அந்த வழி. இப்படிப்பட்ட வழி அது. ஆனாலும் என் தகைமையோள் குணம் என்னை குளுமை பெறச் செய்து.
ஐங்குறுநூறு பாடல் 328. நுண்மழை தனித்தென நறுமலர் தாதைத் கண்ணிய வாயினும் வெய்ய மன்ற. மடவரல் இந்துணை ஒழியக் கடமுதிர் சோலைய காடிறத் தேற்கே. 328. தலைவன் தன் தோழனிடம் சொல்கிறான். தூறல் மழை நுண்ணிதாகப் பொழிகிறது. மணம் மிக்க பூக்கள் மலர்ந்து வழி குளுமையாக இருக்கிறது. என்றாலும் அவள் இல்லாமல் தனியே காட்டு வழியில் செல்வது எனக்குக் கொடுமையாக இருக்கிறது. ஐங்குறுநூறு பாடல் 329. ஆள்வழக்கு அற்ற பாழ்படு நனந்தலை. வெம்முனை அருஞ்சுரம் நீந்தி நம்மொடு. மருதரு வதுகொல் தானே செறிதொடி. கழிந்துகு நிலைய வா. ஒழிந்தோள் கொண்டயன் உறங்கெழு நெஞ்சே. 329. தலைவன் தன் நெஞ்சுக்குச் சொல்கிறான். ஆள் நடமாட்டம் இல்லாமல் பாழ்பட்டு கிடக்கும் நிலப்பரப்பு. வழிப்பறி செய்வோர் தாக்கும் பாலை நில வழி. இதில் சென்று கொண்டிருக்கிறோம். நெஞ்சு. நெறிந்த வளையல் கழன்று விழும் கையை உடையவளாக இருக்கும் அவளை நினைத்து நீ திரும்பி விடுகிறாயே. நான் என்ன செய்வேன்? ஐங்குறுநூறு பாடல் 330. வெந்துகளாகிய வெயிற்கடம் நீந்து. வந்தனம் ஆயினும் ஒழிகெனிச் செலவே. அழுத கண்ணள் ஆய்நலம் சிதையக். கதிர்தெரு வஞ்சுரம் நினைக்கும். அவிர்கோல் ஆய்தொடி உள்ளத்துப் படரே. 330. தலைவன் தன் நெஞ்சுக்குச் சொல்கிறான். மண்ணை துகளாக்கிக் கொண்டிருக்கும் வெயில். இப்படி வெயில் தாக்கும் காடு. நெஞ்சு. இந்தக் காட்டில் வந்து கொண்டிருக்கிறோம். அவள் அழுது கொண்டிருக்கிறாள். தன் நலமெல்லாம் சிதைந்து அழுது கொண்டிருக்கிறாள். நான் வெயில் காயும் காட்டில் செல்கிறேனே என்று நினைத்து அழுது கொண்டிருக்கிறாள். என்ன செய்வேன்?